Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் டிவிகே விஜயோடைய மாநாடு ஃப்ளெக்ஸ் பேனர் பேஜ் வந்து கொடுத்துருப்போம். ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும், சரிங்களா? தென் உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த பிஹெச் பில்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட் லிங்க் தான். நம்மளோட வெப்சைட் நேம் வந்து பார்த்திங்க அப்படின்னா kumarannetwork.com, ஓகேங்களா? அஃபிஷியல் வெப்சைட் இதான் நண்பா. நம்ம இந்த ரெண்டு வெப்சைட் வந்து ரன் பண்ணிட்டுருக்கோம், kumarannetwork.com and kumarannetwork.in, சரிங்களா? இந்த ரெண்டு வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே போனாலுமே இந்த ஃபைல்ன்றது உங்களால் ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அந்த லிங்க் யூஸ் பண்ணால் நீங்கள் இந்த பேஜுக்கு டேரெக்டாக வந்துடுவீங்க. பேஜோடைய சென்டரில் உங்களுக்கு இந்த ஃபைல் டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button, ஓகேங்களா? ஸோ கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைல்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். மறக்காமல் நம்ம வெப்சைட்டுக்குன்னு இருக்கக்கூடிய Telegram சேனல் வந்து எல்லாரும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம வெப்சைட்டில் கொடுக்கக்கூடிய எந்த ஒரு ஃபைலாக இருந்தாலும் சரி, அதனுடைய ஒரு காப்பி, ஃபோட்டோ, ஜிபைல், PSD மூணுமே நம்ம Telegram சேனல் இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் வந்து எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா kumarannetwork.com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். சம்டைம் என்னால் வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியாதுன்றவங்களாம் நீங்கள் Telegram channel இருக்கீங்கன்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸ்ன்றது ஃப்ரீயாக டவுன் பண்ணிக்க முடியும். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.